வெளிநாடுகள்ல நூறு வருட பழமையான ஒரு விஷயம் கிடைச்சாலே அதை போற்றி பாதுகாக்கிறாங்க. ஆனா நானூறு ஆண்டுகள் பழமையான இந்த மண்டபத்தை நாம பாதுகாக்க தவறிட்டோம் தாங்க சொல்லணும்.
பராமரிப்பு கிடையாது. பத்து இடத்துல இருக்கு, பராமரிப்பு கிடையாது.
இந்த மாதிரி மண்டபங்கள் பத்து இடங்கள்ல இருக்குது.
ம்.
ஆனா எங்கேயுமே வந்து பராமரிப்பு கிடையாது.
எங்கேயுமே பராமரிக்கல.
அப்பா, இப்ப நான் உட்கார்ற இந்த இடம் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. ஏன்னா ஒரு காலத்துல மன்னர் உட்கார்ந்த ஒரு இடத்துலதான் நான் இன்னைக்கு உட்கார்ந்திருக்கேன். ரொம்ப கம்பீரமா இருக்குதுங்க எனக்கேவும். மண்டபத்தோட இந்த தூண்கள் வந்து ஒரே நேர்கோட்டுல இருக்கும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா இந்த நேர்கோட்டுல இருந்து கொஞ்சம் உள்ள தள்ளி இருக்குங்க. அப்ப என்ன காரணம்னா இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த தூண் வந்து கீழே விழக்கூடிய ஒரு சூழல் இங்க ஏற்பட்டுக்கிட்டு இருக்குங்க. சேர சோழ பாண்டிய மன்னர்களுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய ராஜவம்சம் ஆட்சி பண்ணுச்சு. அதுதான் வந்து நாயக்கர்கள் காலம். நாயக்கர்கள் காலத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எண்ணற்ற கோவில்களுக்கு அஹ், திருப்பணி பண்ணியிருக்காங்க. அவங்களும் சில கோவில்கள் கட்டியிருக்காங்க. அதே வேளையில மக்களுக்காக நிறைய அன்னச்சத்திரம், ஆஹ் அப்புறம் பாத்தீங்கன்னா வழிப்போக்கர்கள் தங்கும் மண்டபம்னு நிறைய விஷயங்கள் வந்து நாயக்கர்கள் பண்ணியிருக்காங்க. அப்படி ஒரு விஷயம் தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ஆஹ் குறிப்பா நாயக்க மன்னர்கள்ல பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம மன்னர் திருமலை நாயக்கர், வீரபாண்டிய கட்டபொம்மன், ராணி மங்கம்மாள் போன்ற முக்கியமான சில பேரை வந்து நம்ம சொல்லலாம். அப்படி ஒரு மன்னரால கட்டப்பட்டதுதான் என் பின்னாடி இருக்கிற ஒரு மிகப்பெரிய இந்த மண்டபம். இந்த மண்டபத்துல என்ன சிறப்பம்சம் இருக்கு, இது எதனால கட்டப்பட்டது, யாரால கட்டப்பட்டது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் இந்த காணொலியில நம்ம பார்ப்போம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். இந்த மண்டபம் ஆஹ் அந்த காலத்துல எவ்வளவு சிறப்பா பார்க்கப்பட்டிருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் தாங்க. ஆஹ் இந்த மண்டபத்துக்கு உள்ள நம்ம நுழைவாயிலுக்கு போற வழியில இருக்கக்கூடிய இந்த யானையோட இந்த ஒரு சிலையை சொல்லலாம். ஆஹ் ஒரே கல்லால செய்யப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு யானைங்க இது. ஒன் இது இங்க ஒண்ணு மட்டும் இல்ல, இதே மாதிரி அந்த பக்கமும் இன்னொரு யானையும் இருக்குதுங்க. ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் ஆறு அடி அந்த நீளம் இருக்குது. இதோட அந்த அகலம் பாத்தீங்கன்னா இது ஒரு ரெண்டு அடிக்கு மேல இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு யானை தான்.
ஆஹ் அப்படி ஒரு வரவேற்கும் விதமா ஒரு மிகப்பெரிய ஒற்றை கல்லால் செய்யப்பட்ட ஒரு மிகப்பெரிய யானையை வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. அதாவது என்னன்னா இந்த இந்த மண்டபத்தை வந்து ஒரு அழகா காட்டணும், இதுக்கு இதுக்கு வந்து ஒரு ஒரு அழகு கூட்டணும் அப்படின்றதுக்காகவே இந்த யானையை வந்து பண்ணியிருக்காங்க. ஆனா ஒரு வருந்தத்தக்க கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த யானையோட அந்த சிலை பாத்தீங்கன்னா முழுமையா மண்ணுக்குள்ள வந்து பாதி புதைந்த நிலையில இருக்குது. உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும், இந்த கீழே இருக்கிற இந்த கால் பகுதிகள்லாம் பெரிதளவுல தெரியல. அதே மாதிரி இந்த அதோட அந்த துதிக்கை பாத்தீங்கன்னா இதுவும் பாத்தீங்கன்னா கீழே மண்ணுக்குள்ள புதைஞ்சிருக்கு. எவ்வளவு ஆழம் இன்னும் புதைஞ்சிருக்குன்னு தெரியல. இதே மாதிரி இன்னொரு பக்கமும் யானை இருக்கு. அது பாத்தீங்கன்னா முழுவதும் பாத்தீங்கன்னா அந்த முட்புதர்களால சூழ்ந்து அந்த மாதிரியான ஒரு தருவாயில தான் இருக்குது. இதுதான் வந்து நம்ம அந்த மண்டபத்துக்கு உள்ள போகக்கூடிய அந்த நுழைவு வாயில் பகுதி. இதுதான் அந்த நுழைவு வாயில். நீங்க பாக்குற இந்த மண்டபம் ஒரு பிரம்மாண்டமான மண்டபங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஏழு தூண்கள் கொண்ட ஒரு மிகப்பெரிய மண்டபம். இந்த மண்டபத்தை கட்டினது யாரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இங்க இருக்காரு பாத்தீங்களா, இவர் தான் இந்த மண்டபத்தை கட்டினது. ஆஹ் ஆனா பாத்தீங்கன்னா முகம் இல்ல, இந்த இந்த தலையை வந்து இந்த இடத்த வந்து உடைச்சிருக்காங்க. இது யாரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம மன்னர் திருமலை நாயக்கர் அவர் தான் வந்து இந்த மண்டபத்தை வந்து கட்டியிருக்காரு. அதுதான் இந்த மண்டபத்தோட வரலாறு. அவருடைய சிலை தான். ஏன்னா இதே மாதிரியான சிலை அம்சம் தான் நிறைய இடங்கள்ல வந்து நம்ம பார்க்க முடியும். மன்னர் திருமலை நாயக்கர் வணங்கிய நிலைமையில இருப்பாரு. அவர் பக்கத்துல பாத்தீங்கன்னா அவங்களுடைய மனைவிமார்கள் இருப்பாங்க. இதுலயும் அதே மாதிரி இருக்காங்க. இதுல மக்களும் இணைந்து இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு வந்து இங்க இருக்குது. அவங்களும் வந்து கை கூப்பி வணங்கிய நிலையில இருக்காங்க. ஆஹ் பிற்காலத்துல வந்த யாரோ ஒருத்தவங்க இந்த சிலையை வந்து உருக்குலைக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த இடத்த வந்து உடைச்சிருக்கிறாங்க. ஆஹ் இங்க வந்து வெறும் ஆஹ் இந்த தூண்கள் மட்டும் இல்லைங்க, நிறைய அந்த தூண்கள்ல பாத்தீங்கன்னா சிற்ப வேலைப்பாடுகள் நிறைய பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஆஹ் இந்த மண்டபத்தை அழகூட்டணும் அப்படின்றதுக்காகவே நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் பண்ணி வச்சிருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா கோவில்கள்ல எப்படி யாழி இருக்கும், அதே மாதிரியான அந்த யாழி உருவத்தை வந்து இந்த மேல் பக்கத்துல இருக்கிற எல்லா தூண்கள்லயுமே ரொம்ப சிறப்பா பண்ணி வச்சிருக்காங்க. இதுல இருக்கிற யாழிகள்ல என்ன சிறப்பு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு யாழியும் ஒவ்வொரு விதத்துல அந்த உருவம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு உருவமும் வேற வேற மாதிரியான ஒரு வடிவமைப்புல இங்க இருக்கிறதா இதோட சிறப்பம்சம். அதே மாதிரி இங்க இருக்கிற சிற்பங்கள்ல ஆஹ் நம்ம மக்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நிறைய அந்த வண்ணம் பூசுறேன்னு சொல்லிட்டு சுண்ணாம்பு அடிச்சு வச்சுட்டாங்க. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா அதோடைய அந்த கலை நயம் வந்து நமக்கு தெரியல. இப்ப இந்த இடம்லாம் எவ்வளவு அழகா இருந்திருக்கும் நீங்க பாருங்க, இந்த தூண் எவ்வளவு அழகா இருந்திருக்கும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இதுல என்ன இருக்குன்னே நமக்கு தெரியல. அதே மாதிரி இங்க ஒரு சிற்பம் இருக்குது. ஆஹ் இங்க இது இது யாருன்னே தெரியல. பக்கத்துல இருக்கிறது ஆஞ்சநேயர் மாதிரி தெரியுது, யாருன்னே தெரியல. அந்த மாதிரியான ஒரு ஒரு அமைப்புல வந்து மக்கள் மாத்திட்டாங்க. அதனால உங்க ஊர்கள்ல இந்த மாதிரி ஏதாவது மண்டபம் இருக்கு, ஏதாவது ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு சுண்ணாம்பு அடிக்காதீங்க. சுண்ணாம்பு அடிச்சோம் அப்படின்னா நாமளே இந்த மண்டபத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு அர்த்தம் தான் இந்த சுண்ணாம்பு அடிக்கிற விஷயம்.
நாயக்கர்கள் காலத்துல பாத்தீங்கன்னா இந்த இந்த மண்டபத்துல இருக்கிற தூண்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா செங்கலர்ல இருந்திருக்குங்க. அதாவது ஒரு பிரவுன் கலர்ல இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புலதான் இருந்திருக்கு. இது பாத்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல எல்லாம் ஒரு பிரவுன் கலர்ல தெரியுதுங்களா? இது இது எல்லாமே இது எல்லாமே அந்த காலத்துல தீட்டப்பட்ட அந்த ஓவியங்கள், அந்த அந்த வண்ணம். ஆஹ் இதுக்கு மேல வந்து நம்ம சுண்ணாம்பு பூசியிருக்காங்க. ஆனா இந்த சுண்ணாம்புக்கு உள்ள பாத்தீங்கன்னா இந்த கலர் வந்து எல்லா இடங்கள்லயுமே காணப்படுது. இந்த இருக்கு பாத்தீங்களா, இது எல்லா இடங்கள்லயுமே காணப்படுது. இதே மாதிரி அவங்க வந்து நிறைய அந்த வண்ணம் தீட்டியிருக்காங்க. அந்த நாயக்கர்கள் காலத்து ஓவியம் வந்து பண்ணியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா தெரியும், வெள்ளையும் அந்த செங்கலரும் சேர்ந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. இதுல பாருங்க, இந்த தெரியுதுங்களா, இந்த மாதிரி ஓவியங்கள் வந்து நிறைய இடங்கள்ல பா பார்க்க முடியுது. குறிப்பா வந்து யாளிகள் மேலையும் நிறைய ஓவியங்கள் வந்து வரைந்து வச்சிருக்காங்க. இப்ப இதுல பாத்தீங்கன்னா தெரியும், அந்த யாளியோட மேல்புறத்து அந்த அந்த உடம்புக்கு மேல் பாருங்க, அது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த ஒரு சின்ன சின்ன ஓவியம் வந்து தீட்டி வச்சிருக்காங்க. இந்த பக்கம் பாருங்க, இதுலயும் நல்லா தெரியுது பாருங்க. இது எல்லாமே நாயக்கர்கள் காலத்து ஓவியங்கள். இந்த மாதிரி ஒரு, அதாவது இந்த மண்டபத்தோட இந்த ஒரு அழகை வந்து மெருகேற்றணும் அப்படின்றதுக்காக இந்த ஓவியங்கள் வந்து தீட்டி வச்சிருக்காங்க. இது இந்த மண்டபம் முழுவதுமே இருக்குது. இந்த மண்டபத்துல ஒரு முக்கியமான இடம் இருக்குதுங்க. அதுதான் இந்த நீங்க பார்க்கக்கூடிய இந்த இடம். ஆஹ் இது பாத்தீங்கன்னா ஒரு சின்ன மேடை மாதிரியான ஒரு அமைப்புல வந்து வச்சிருக்காங்க. ஆஹ் ஒரு காலத்துல மன்னர் வந்து இந்த இடத்துல வந்து அமர்ந்த ஒரு இடமா இருந்திருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஆஹ் சாமியை ஊர்வலமா எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல வந்து சாமியை வந்து வச்சிருக்கலாம். இல்ல அப்படின்னா ஆஹ் இந்த இடத்துல வந்து இப்போ ஒரு ஆடல் பாடல் வந்து ஒரு கலை நிகழ்ச்சி நடந்திருக்கலாம். இதுல வந்து அவங்க ஒரு நாட்டிய கலை அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடந்திருக்கலாம். உள்ள ஒரு இசை கச்சேரி கூட இங்க நடந்திருக்கலாம். ஆஹ் அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயத்துக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு மண்டபம் தாங்க. காலப்போக்குல நம்மளுடைய பராமரிப்பு இல்லாம ஆஹ் இந்த மண்டபம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அழியும் தருவாய்க்கு போய்கிட்டு இருக்குது. இன்னைக்கு இந்த மண்டபத்தை சீரும் சிறப்புமா பயன்படுத்துறது ஆஹ் குடிகாரங்க தான். ஆஹ் பாத்தீங்கன்னா தெரியும், முழுவதும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இந்த உடைந்த அந்த பாட்டில், முட்டை, ஆஹ் நிறைய அந்த கிளாஸ் மாதிரியான விஷயங்கள் தான் நிறைய கிடக்குது. அவங்க தான் வந்து இப்ப இந்த மண்டபத்தை வந்து நல்லா பயன்படுத்துறாங்க.
அதாவது லட்சக்கணக்குல வந்து மண்டபங்களுக்கு செலவு பண்ணி நிறைய சுபகாரியங்கள் வந்து நம்ம பண்றோம். ஆஹ் இந்த மாதிரி ஒரு மண்டபங்கள் எல்லாம் நம்ம கரெக்டா பராமரிச்சு வந்திருந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இவ்வளவு பெரிய இடம். இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேர் முந்நூறு பேருக்கு நம்ம சாப்பாடு போடலாம். அவ்வளவு பெரிய ஒரு ஒரு விஷயம். நாமளே நம்மளுடைய விஷயம், நம்ம வீட்டுல இருக்கிற நடக்கிற விசேஷங்கள்லாம் இந்த இடத்துல பண்ணலாம். ஆஹ் அதனால வந்து உங்க ஊர்கள்ல இந்த மாதிரியான மண்டபங்களோ ஒரு அன்னச்சத்திரமோ இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு இளைஞர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த இடத்த வந்து பராமரிப்பு பண்ணுங்க. ஏன்னா வெளியூர்கள்ல இருந்து நிறைய பேர் வந்து பண்றதை விட அந்தந்த ஊர் மக்கள் உணர்ந்து இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணும்போதுதான் இந்த மாதிரியான பழமைகள் இன்னும் ஒரு இருநூறு இல்ல இன்னும் ஒரு ஐநூறு வருடங்களுக்கு நாம கொண்டு போக முடியும். இல்லைன்னா இந்த விஷயங்கள்லாம் காலப்போக்கில் அழிந்துரும். நமக்கு நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் வந்து இந்த விஷயத்தை வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல் கூட அவங்களுக்கு கிடைக்காத ஒரு சூழல் ஏற்பட்டுரும். அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள் உங்க ஊர்ல இருந்துச்சுன்னா அதை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு வேலைக்கு வந்து நீங்க போங்க. ஆஹ் இந்த மாதிரி அடுத்து ஒரு சுவாரஸ்யமான காணொளியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.